சிலருக்கு வந்து பார்த்தீங்களா, நான் மேச லக்னமா ரிஷப லக்னமான்னு கன்ஃபியூஷனாக இருக்குது, தனுசு லக்னமா மகர லக்னமான்னு இந்த லக்னமா அந்த லக்னமான்னு கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. சிலர் வந்து நான் இந்த ராசியா அந்த ராசியா, கம்ப்யூட்டரில் ஓட்டா அப்படி வருது, கணக்கில் ஓட்டா அப்படி வருது, நோட்டில் எழுதி கொடுத்தது அப்படி வருதுன்ட்டு அதில் ஒரு குழப்பம் இருக்கும். இப்படி இந்த ரெண்டு லக்னத்துக்குள்ளே வர்றது லக்னச்சந்தி, ரெண்டு ராசிக்குள்ளே வர்றது ராசி சந்தி, ரெண்டு நட்சத்திரத்துக்குள்ளே வர்றது நட்சத்திர சந்தின்னு வரும். இப்படி சந்தியில் பிறந்த குழந்தைகள் எல்லாமே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த டுயல் கேரக்டர் இருக்கும், ரெண்டுக்குமான கேரக்டர்ஸ் இருக்கும். அதனால் அதில் நல்லாவே எஸ்டாப்ளிஷ் ஆகி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அதில் பெரிய அளவில் சக்ஸஸும் ஆவாங்க. அப்போது உங்களுக்கு எந்த லக்னம்ங்கிற குழப்பம் எப்போ வரும் தெரியுமா? நீங்கள் சோசியத்தில் அறிமுகமாகி அதில் உள்ள வரையில தான் உங்களுக்கு இந்த குழப்பம் வரும். சோசியத்துக்குள்ளே வராமல் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், பலன் கேட்குறதோட நிறுத்திக்கிட்டோம்னு வைங்களேன், நமக்கு பஞ்சாயத்தே இல்லை. இப்போ ஹோட்டலுக்கு போகிறோம் சார், சாப்பிட போகிறோம், கிச்சனுக்கு போய் பார்க்காத வரைக்கும் நமக்கு எந்த பஞ்சாயத்து இல்லை. ஆகா ருசியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டு வந்துடுவோம். கிச்சனை போய் பார்த்தோம்னா தானே நம்ம சாப்பிட்றதா வேணாமாங்கிற முடிவுக்கெல்லாம் வருவோம். அந்த கணக்கு தான் இது. ஸோ அதனால் don't make any confusion. உங்களுக்கு அந்த மாதிரி குழப்பம் இருக்கா, நீ பெரிய ஆள் தாயா விடியா.